என்ன சங்கத்துல ஒருத்தனையுமே காணா மேட்னி ஷோ போயிட்டாங்களா அடப்பாங்களா என் கௌரவமே காணா போச்சு இனி நான் என்னத்த டிவி பிரிச்சு வித்து ஆஹா நம்ம கௌரவத்தை காப்பாத்த ஒருத்தர் இருக்கான் தம்பி நீ ஒருத்தம் போதுமே உன்னை வச்சே நான் சங்க தலைவனாக காட்டுறேன் நீங்க வேற என் கால் மேல படுத்திருந்தீங்க எப்போ வந்துருச்சு போயிருப்பேன் நீங்க எல்லாம் ஒரு மனுஷன் கூட்டமா வந்து கும்மி அடிச்சுட்டு போயிட்டாங்களே இதுல தண்ணி இல்லாத செம்பு வேற டிஸ்டர்பன்ஸ் ஸ்ட்ரைட்டா மேரேஜ் தான் அங்க பாருடா அன்புடன் அழைக்கிறார் அழகுராஜா டிவி ஃபிரிட்ஜ்ல வைக்கிற கடை மச்சான் டேய் பேசாம அவட்ட வேலைக்கு போய் சேர்ந்துட்டானே டேய் அவர்கிட்ட வேலைக்கு சேரிறதுக்கு திவ்யா வீட்டுக்கு போறதுக்கு என்னடா இருக்கு டேய் அவர்ட்ட தவண முறை பொல்கள வீடு தேடி போய் விக்கறேன்னு சொன்னானே வெச்சுக்கவே நம்ம ஈஸியா திவ்யா வீட்டுக்குள்ள போய்லாம்ல அம்மாடா சம்மா ஐடியா

உள்கூக்கு சதக்கு வெறும் போதும் புகழ்ந்ததுல உடம்பூரா புள்ளரிச்சிருச்சு கிளம்பி போயிருங்க நீங்க

விளம்பரப்படுத்துறதுல பணம் இருக்க கூடாது எனக்கு புகழ் தான் நண்பர்கள் நர்ப்பணி மன்றம் சார்பாக மதுரை அம்பலனார் வீட்டு திருமண விழாவை நடத்தி வைக்க வருகை திறன் அண்ணன் அழகராஜா அவர்களை வரவேற்கிறோம் ஓடியோர் வள்ளல் அள்ளி கொடுத்து சிவந்த கரங்கள் அண்ணன் அழகராஜா அவர்களை வரவேற்கிறோம் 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 பாடுங்க ஐயோ

நீயே போட்டு கொடுப்ப போல வருங்கால வியாபாரிகள் சங்க தலைவர் அண்ணன் அழகுராஜா வருங்கால வியாபாரிகள் சங்க தலைவர் அண்ணன் அழகுராஜா போதும் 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 நீங்க கூட வருங்கால முதல்வர் வாழ்க வருங்கால பிரதமர் வாழ்க கோஷம் போட்டு கடையை காலி பண்ணி விட்டுருவேன்னு பயந்து நடுங்கிட்டேன் இது நல்லா இருக்கு இதவே மெயின்டைன் பண்ணி நல்லா கஷ்டம் எங்கப்பா இவங்க அத்தனை பேரும் டச்சு காணா போயிட்டாங்க அங்க பாருங்க ஹைட் கம்மியா இருந்தாலே இதான்டா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஐயோ

பெரிய நகைச்சுவை திலகமா காமெடி பண்ணிட்டு இன்னைக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் தம்பிங்க கையில் திங்ஸ் கொடுத்து வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணு என்னாச்சு எல்லாருக்கும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவாங்க அப்படியா வேலை பாக்குற மாதிரியே நடிக்கிறாங்க நானும் புரியாத மாதிரியே நடிக்கிறேன் எங்க போய் முடிய போதும் என்னடா இது

அது திவ்யமா தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்ற முதலாள ஆமாம் சொல்றதெல்லாம் புரிஞ்ச மாதிரி இருக்கு ஆனா புரியாத எடுத்துக்கிட்டு போறீங்களே ஏதாவது முதல்ல போய்

போனி பசங்க நிறைய இருக்காங்க உனக்கு வேணுங்கறத கேட்டு எடுத்துக்க போ போ பசங்களா கொண்டா பாப்பா கதிரி திவ்யா வந்திருக்கடா எங்க ஆமாடா திவ்யா வந்திருக்கடா

எனக்கே லேட் மேரேஜ் இப்பதான் கல்யாணம் நடக்க போகுது ஏண்டா பிரச்சனை கிளப்புற கிளம்பி போடா அது ஒண்ணுமில்ல இவங்க எல்லாத்துக்கும் முன்னால ஒரு உண்மையை சொல்லிட்டு போறானு வந்தா எல்லாம் ஒண்ணு செலவேனா கிளம்பி போ ஏய் அறிவே அவர்தான் சொல்றேன்னு சொல்றார்ல நீங்க சொல்லுங்க நான் சொல்லட்டுமா யா பொண்டாட்டிக்கு புள்ள பறக்கிறது காரணமே தலைவர் தான் ஐயா டேய் லூசு புள்ள என்ன நடந்துன அன்னிட்ட டீடைலா சொல்றா இவ்ளோ நாளா யார் நெஞ்சில மறைச்சு வச்சிருந்த உண்மையா இன்னைக்கு போட்டு உடைக்க போறேன் எங்க எங்க சொல்லுங்க அன்னைக்கு ராத்திரி மணி சரியா நம்ம மழை நம்ம பொண்டாட்டிக்கு வர பிரசவ வழியா யாரும் வந்து ஹெல்ப் பண்ணல அந்த நேரம் பார்த்து தைமாணி தலைவர் வந்து அவர் காரை கொடுத்து என் பொண்ணாட்டியே ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சார் அவர் அறுப்பு எனக்கு அழகான பெண் குழந்தை பந்துச்சு பெண் குழந்தை பிறந்ததுக்கு காரணமே தலைவர் தான் அதனால நான் எங்க போனாலும் என் பொண்டாட்டிக்கு குழந்தை பிறந்ததுக்கு காரணம் தலைவர் தான் தலைவர் தான் தலைவர் தான் சொல்லியிருக்கேன் ஏ முத்துக்காட ரொம்ப நன்றிடா என் வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது சடார்னு வந்து உண்மை அண்ணிட்ட சொல்லிட்டேன் இனி நான் உன்னை மறக்கவே மாட்டேன்டா உன் தலைமையில இன்னைக்கு நான் அன்னைக்கு தாலியை கட்டுறேன்டா கேட்டி மேல கேட்டி மேல உண்மையை சொல்லிட்டாங்க கூட சேர்றவங்க எல்லாம் அறிவாளிங்க தானே இதுவும் காமெடி தானே அப்படியே வச்சுக்கலாம் சரிதான் நம்ம எப்பவும் காமெடி தானே